வணக்கம் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும். சேஃப்டியாக கொண்டாடுங்க, பட்டாசை பார்த்து வெடிங்க. அப்புறம் தீபாவளினாவே நினைவுக்கு வருவது பட்டாசு, பலகாரம், புது துணி மட்டுமல்ல, இது ஒரு மழைக்காலம். மழைக்காலத்தில் ரோட்டில் குட்டை போல் தண்ணி, மழைநீர் வந்து அங்கங்கே தேங்கி இருக்கும். குறிப்பாக நம்ம தீபாவளினால போனஸ் வாங்கிட்டு எல்லாரும் ட்ராவல் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் க்ரௌட் அதிகமாக இருக்கும். அப்போ என்னென்னா ட்ராவல் அதிகமாக பஸ்ஸில் போகிறவங்கள விட்டுடுங்க. இந்த காரில் பைக்கில் போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வேகமாக போவாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக வேகமாக போவாங்க. சிலர் வேணும்னே தண்ணி மேலே விட்டு ரோட்டில் நடந்து போகிற மேலே தெளிப்பாங்க. சிலருக்கு வந்து டைமுக்காக கனெக்ட் பண்ணி போகும்போது ரோட்டில் வந்து ஸ்லோ பண்ணாமல் போவாங்க. சிலர் அறிஞ்சு பண்ணுவாங்க, சரி அறியாமல் பண்ணுவாங்க. எப்படியோ நீங்கள் ரோட்டில் போகும்போது குட்டை போல் இருக்கும் தண்ணி, மழை நீர் மேலே தண்ணி விடும்போது அது தெளித்து ஏழை மக்கள் மேலே அந்த புது துணி, அந்த தீபாவளி நேரத்தில் புது துணி போட்டிருப்பாங்க, இல்லை பர்ச்சேஸ் பண்ணி ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பாங்க. அது மேலே தண்ணி படும்போது அவங்க எவ்வளோ மன வேதனைப்படுவாங்க. அதை உங்களை திட்டுவாங்க, அது வேற. அதை தாண்டி அவங்களும் உங்களை போல தானே தீபாவளி வந்து சிறப்பாக கொண்டாடணும். கடனை உடனே வாங்கி ஏதோ குழந்தைங்களுக்கு புது துணி போடுறாங்க. நீங்கள் வேகமாக போய் அவங்க மேலே சேர்த்த தண்ணி தெளித்து அவங்க பண்டிகையை கெடுக்கிறது என்ன நியாயம்? அதனால் நீங்கள் எங்கே போனாலும் சேஃப்டியாக முன்னெச்சரிக்கையோட கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடி போங்க. மழைநீர் எங்கே தண்ணி ரோட்டில் தேங்கி இருந்து ஆளுங்க நடந்து போகும்போதோ நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணி டயர் அது மேலே ஸ்லோவாக போங்க. யாருக்கும் இந்த பாதகம் இல்லாமல் போங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, ரோட்டில் மழை நீர் தேங்கி இருந்தால் ஸ்லோ பண்ணுங்கள். ரோட்டில் நடந்து போகிறவங்க நம்மளை மாதிரி அவங்க ஒரு மனிதர்கள் தான். அதனால் தண்ணி தெளிக்காமல் பார்த்து நடந்து வண்டியை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. நம்மளும் சேஃபாக கொண்டாடலாம், நல்லா கொண்டாடலாம் தீபாவளி. மற்றவங்களையும் நல்லா கொண்டாட விடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. மழைக்காலத்தில் எல்லாம் சேஃபாக இருங்க. வாழ்க வளமுடன்.